தொகுத்தறி மதிப்பீடு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறு தமிழ் பருவம் இரண்டு வகுப்பு நான்கு. ஒன்று. பொருத்துக. ஆவல் விருப்பம், சவாரி பயணம், இன்சொல் இனிய சொல், தண்ணென்கதிர் நிலவின் ஒளி, ஏற்றம் உயர்வு. இரண்டு. சரியா தவறா என எழுதுக. பனிமலைத் திருவிழாவிற்கு அழைத்தது முதலை. தவறு. மன்னரைப் போலவே நாயும் இரக்க குணம் கொண்டிருந்தது. தவறு. தகவல்களை சேகரித்து வைக்கும் இடம் அறிவுக்களஞ்சியம். அறிவுக்களஞ்சியம் தவறு. கன்னடத்தில் ஓகே என்றால் வெண்மையைக் குறிக்கும். தவறு. திருமணத்தில் யானை ஊர்வலம் நடத்த விரும்பினர் உழவர். சரி. மூன்று. இணைப்புச் சொல்லை வட்டமிடுக. வானம் இருண்டிருந்தது ஆனால் மழை வரவில்லை. ஆனால். வெண்மதி நன்கு படித்தாள் அதனால் தேர்வில் வெற்றி பெற்றாள். அன்று பள்ளி விடுமுறை. எனவே தமிழரசன் விளையாடச் சென்றான். எனவே. விடுமுறைக்கு அத்தை வீடு அல்லது பாட்டி வீட்டுக்கு செல்வேன். அல்லது. நண்பர்களுடன் நூலகம் சென்றேன் இல்லாவிடில் விளையாட சென்றிருப்பேன். நான்கு. தொடர் அமைத்து எழுதுக. குலை குலையாய். வாழை குலை குலையாய் தள்ளியது. பளிர் பளிர். வானில் மின்னல் பளிர் பளிர் என்று வந்தது. கீச் கீச். குருவிகள் கீச் கீச் என கத்தின. அருமை அருமை. படங்கள் பார்க்க அருமையாக உள்ளது. சிலு சிலு. காற்று சிலுசிலுவென வீசியது. ஐந்து. தொடர்களை வரிசைப்படுத்துக. உழவர் நிலத்தை ஏர் கொண்டு உழுதார். நெல் மணிகளை விதைத்தார். கதிர்கள் செழித்து வளர்ந்தன. முற்றியதும் அறுவடை செய்தார். வணிகர்களிடம் விற்று பணம் பெற்றார். ஆறு. அட்டவணையை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. கடிகாரத்துடன் தொடர்புடைய சொல் ஒரு ஒரு நொடி. வருத்தம் என்பதன் எதிர்ச்சொல் உள்ள தொடர் மகிழ்ச்சி அடைகிறோம். குருவி காகம் வராமல் பார்த்து கொள்பவர் காவல்காரர். விலங்கு மறைந்துள்ள தொடர் யானை ஊர்வலம். உடையுடன் தொடர்புடைய சொல் சரிகை வேட்டி. ஏழு. பத்தியை படித்து விடை எழுதுக. சின்னு என்ற பூனை மரத்தின் மேல் அழகான மர வீட்டைக் கட்டி மேலே இலை தழைகளால் அலங்கரித்தது. ஒரு நாள் பெய்த கனமழையில் நண்பர்களின் வீடுகள் நீரில் மூழ்கின. சின்னுவின் வீடோ உயரமான இடத்தில் பாதுகாப்பாக இருந்தது. நண்பர்கள் சின்னுவிடம் தங்கிக் கொள்ள அனுமதி கேட்டனர். சின்னுவும் அன்புடன் அனுமதி கொடுத்தது. ஒன்று. வீட்டின் கூரை எதனால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது? இலை தழை. சின்னு யார்? பூனை. மர வீட்டுடன் தொடர்பில்லாதது?
தூரமான. நண்பர்கள் சின்னுவை தேடி வரக் காரணம் யாது? வீடுகள் மூழ்கியதால். தாழ்வான இச்சொல்லுக்கு எதிர்ச்சொல் உயரமான. ஆறு. நிறுத்தற்குறியிட்டு எழுதுக. ஆ அது பறந்துவிட்டது பார்த்தீர்களா? ஆ ஆச்சரியக்குறி அது பறந்துவிட்டது பார்த்தீர்களா கொஷின் மார்க். யார் அங்கே? யார் அங்கே கொஷின் மார்க். கடையில் கீரை அரிசி வாங்கினான். கடையில் கீரை கமா அரிசி வாங்கினாள். இதோ வருகிறேன். இதோ ஆச்சரியக்குறி வருகிறேன் ஃபுல் ஸ்டாப். மழை நின்றுவிட்டது. மழை நின்றுவிட்டது ஃபுல் ஸ்டாப். ஒன்பது. கடிதத்தை படித்து வினாக்களுக்கு விடையெழுதுக. அன்புள்ள மேகத்திற்கு. பாசத்திற்குரிய மரம் எழுதிக் கொள்வது. நீ எப்பொழுது மழையை பொழிவாய்? மழை பொழிந்தால்தானே இந்த கோடை வெப்பத்தை சமாளிக்க முடியும். எதிர்பார் எதிர்பார்ப்புடன் மரம். இந்த கடிதம் எழுதப்பட்ட காலம் கோடைக்காலம். நீ எப்போது மழையை பொழிவாய்? யார் யாரிடம் கேட்டது? மரம் மேகம். இந்த கடிதத்தை எழுதியது யார்? மரம். பொழிதல் என்ற சொல்லின் பொருள் யாது? பெய்தல். நீ கடிதம் எழுதினால் யாருக்கு எழுதுவாய்? ஏன்? நண் நண்பர்களுக்கு. பத்து. உரையாடலை நிறைவு செய்க. பட்டாம்பூச்சி: உன் தோட்டத்தில் செடிகள் ஏன் வாடியிருக்கின்றன? சிறுவன்: ஊருக்கு ஊருக்கு சென்றதால் நீர் ஊற்றவில்லை. பட்டாம்பூச்சி: மறவாமல் நீர் ஊற்று, அப்போதுதான் செடி வாடாது. சிறுவன்: அப்படியே செய்கிறேன். நான் செடியை வளர்க்கிறேன். நீயும் வந்து தேனுண்டு மகிழலாம். பட்டாம்பூச்சி: நன்றி. நண்பர்களுடன் நாளை வருகிறேன். நன்றி. விளம்பரத்தை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. அருவி பொம்மை கடை. மண் பொம்மைகள், மரப்பாச்சி பொம்மைகள், விலங்கு பொம்மைகள். சுதந்திர தின தினத்தை முன்னிட்டு முப்பது பர்சன்டேஜ் சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகளின் மனநிறைவு எங்களின் உயர்வு. முகவரி: முல்லை வீதி, ஈரோடு. பொம்மை கடை உள்ள இடம்: ஈரோடு. தள்ளுபடி வழங்க காரணம்: சுதந்திர தினம். பொருந்தாததை தேர்ந்தெடுக்க. பஞ்சு பொம்மைகள். விளம்பரத்தில் உள்ள முழக்கத் தொடரை எடுத்து எழுதுக. குழந்தைகளின் மனநிறைவு எங்களின் உயர்வு. நீ வாங்கும் பொம்மை எது? ஏன்? மண் பொம்மைகள் விளையாடுவதற்காக. படத்தை பார்த்து ஐந்து தொடர்களை உருவாக்கி எழுதுக.